Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூண்டாய் கம்பெனிலேருந்து இயான் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸான தரமான வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு இயான் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு லேட்டஸ்ட் மாடலில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில், அதுவும் லோக்கல் நம்பரில், சரிங்களா, ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டாக உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூம் வச்சிருக்கீங்க, இல்லை உங்களோட காரை நீங்கள் சேல் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நம்மளே பார்த்தீங்கன்னா உங்களோட லொகேஷனுக்கு வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நாங்களே வீடியோ எடுத்து தந்துருவோம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டிருக்கு, உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா சேனல் தொடர்புக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட லொக்கேஷனை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம நேரடியாக பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுத்து கொடுத்துடலாம். நம்ம நம்மளுடைய சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க ஹூண்டாயில இயான் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ங்க, லோக்கல் நம்பரில் உங்களுக்கு வண்டி கிடச்சிருக்கு. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட நாலு tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேங்க. ஹூண்டாயில இயான் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், திண்டுக்கல் லோக்கல் நம்பருங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. எந்த இடத்துல எந்த இதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியரும் ஒன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ வண்டியோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஸோ வண்டியோட இன்டீரியரில் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே கூலிங் ஆகிடுது. நெக்ஸ்ட் ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ மட்டும்தாங்க உங்களுக்கு பவர் விண்டோ வரும். இந்த பின்னாடி இருக்க ரெண்டு விண்டோருமே நீங்கள் மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தாங்க வரும். இதில் ஏர் பேக் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா வராது. உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டுங்கிற காரணத்தினால ஏர் பேக் இது எதுவுமே வராது. எக்ஸ்ட்ரா உங்கள் சோனிலேருந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அஞ்சு gear plus one reverse gear. So வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பாருங்கள். ரியர் சீட்டோட கண்டிஷன் பாருங்கள். வண்டியோட அப்பல்சரும் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல அவ்வளோ ஒன்றும் அழுக்காலான்னு தெரியல. வண்டியோட இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன் செகண்ட் நான் திருப்பி காமிச்சிடுறேன். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துக்கோங்க, பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். ஹூண்டாயில் இயானுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்டான கண்டிஷனில் இருக்குது. திண்டுக்கல் லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி ஏழுங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூபிளான ப்ரைஸாக தான் நம்ம கோட் பண்ணுறோம். வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. ஸோ இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ, எனக்கு இந்த வண்டிக்கு நான் மைன்யூட்டான டவுட்ஸ்லாம் எனக்கு கிளியர் பண்ணணும், இன்னும் வண்டியெல்லாம் எனக்கு தெளிவாக புரியணும், இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னு நான் யாரை ப்ரோ கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் இந்த கிளியர் பண்ணிக்கோங்க இந்த காரை பற்றி. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபான்றது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. நம்ம இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி உங்களோட செகண்ட் ஹேண்ட் காரை நாங்கள் சேல் பண்ணணும், இல்லை செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூமை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடணும், இதுக்கெல்லாம் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே சேனல் தொடர்பு கூட ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம எங்கே இருந்தாலும் உங்களோட லொகேஷனுக்கு வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.